அப்படியா, சரி நீங்கள் இருங்க வீட்டில் பார்த்துறேன்னு இது அந்த அந்த நபருக்கு ஃபோன் பண்ணுறாரு. பெரிய ஆள் அவர். வந்த உடனே சார் இப்படி பிடிச்சி இந்த ஒரு அடி அடிச்சார் சார்.
பா.
எதுவுமே பேசலாம், பொத்துன்னு விழுந்துட்டான்.
MGR க்கு வந்து அவர் முன்னாடி எந்த ஒரு விஷயம் தப்பு பண்ணாலும் பிடிக்காது. அவரோட தோட்டத்தை குறை சொல்லுவாரு, அடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
அது என்ன விஷயத்துக்காகனே இருக்குது, எல்லாத்துக்கும் அடிக்க மாட்டார். இது வந்து ஒரு
நீங்க அந்த மாதிரி நேர்ல எதுவும் இன்சிடென்ட் பார்த்துருக்கீங்களா? இல்ல அதுல ஏதாச்சும்?
அதான் நேரில் பார்த்தேன், நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். அதான் இப்போ சொன்னேனே, அடிச்சாரு சொன்னேன்ல. அவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் ஒரு இடம் இருக்குது, டபுள் பார் பண்ணுவார், கரலாங்கட்டை பண்ணுவார், சிலம்பம் சுற்றுவார், குத்து வரிசை பண்ணுவார், லாக்ஸ்லாம் போடுவார். நான் இருக்கும்போது லாக்ஸ்லாம் போட சொல்லுவார்.
ஆ.
நிறைய கலைகள் தெரியும் சார். ஒன்று ரெண்டுலாம் இல்லை. அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதில்.
ம்.
அது கத்தி சண்டை போடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அவர் அவர் ஸ்டைல்லாம் யாரும் பண்ணவே முடியாது. அந்த மான் கொம்பா அப்படி நிற்பார் பாருங்க, என்ன ஸ்டைலு அப்பா.
<laughs>
நிறையா நன்மைகள் செஞ்சு பார்த்துருக்கேன். அள்ளி அள்ளி கொடுப்பார் சார். அதாவது வந்தால் சூட் கேஸ் நிறையா கொடுத்து அனுப்புவார். எண்ணிலாம் கொடுக்க மாட்டார், கிள்ளிலாம் கொடுக்க தெரியாது.
ம்.
விட்டார்னா அப்படியே தான்.
அள்ளி.
அதுதான் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதுக்கப்புறம் விஜயகாந்தை பார்த்துருக்கேன்.
Oxygen Cinema viewers எல்லாருக்குமே வணக்கம். நான் விஜய் ஜெகா. எக்கச்சக்கமான படங்களுக்கு ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்திருக்காங்க. Plus director, plus actor. So இவருடைய அனுபவங்கள் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது இன்னைக்கு நாள் பூரா பத்தாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கூட jaguar thangam சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா சூப்பராக இருக்கேன். உடனே ஆ
பார்த்தாலே தெரியுது சார், கலக்கலாக இருக்கீங்க. ஸோ கிட்டத்தட்ட இவ்வளோ படங்கள் கண்டிப்பாக, ஏன்னா அந்த கணக்கே வச்சு சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரம் படத்துக்கு மேலே
அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நிறைய படத்துக்கு.
வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கிட்டேன் அதில்.
Super sir. இந்த இந்த ஜேர்னியை பற்றி சொல்லுங்கள். எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த ஸ்டண்ட் மேலே இந்த லவ், அதை பற்றி சொல்லுங்கள்.
அப்போ நான் கராட்டே பிளாக் பெல்ட் வரேன். இதெல்லாம் இல்லாமல் கராட்டே கற்றுறேன். டோனி பண்ண மலேசியா அவர் வந்து திருச்சியில் கற்றுக் கொடுத்தாரு.
Super sir,
அவர்கிட்ட வர கற்றுக்க யாருக்கும் தெரியாது. என் வேலை இதுதான், சண்டை கற்று தான். அதெல்லாம் நான் ஃபுல் கை போட்டு அப்படியே அடக்கமாக இருப்பேன். எங்கள் வாத்தியார்ட்ட நின்று உட்காந்து கூட இல்லை. அவர் சாகிற வரைக்கும் நான் உட்காந்ததில்லை. ஏன்னா அவ்வளோ குருபக்தி. அதில் தான் ஃபஸ்ட்டு வந்து சண்டை கற்றுக்க ஆரம்பிச்சேங்க. இப்போ திருச்சி ஃபுல்லாக பரவிடுச்சு.
super sir.
சாமி மாலை சபரிமலைக்கு மேலே சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. சாமி பாரு என்ன மாதிரி சுற்றுறாங்க சுற்றுறாங்க, அப்படியே பரவி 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 உள்ள ஸ்டேட் ஃபஸ்ட் வந்தேன்.
பெரிய பெரிய
ஸ்டேட் ஃபஸ்ட் வந்தோடனே MGR ஒரு வாட்டி வராரு சென்னைக்கு, திருச்சிக்கு வராரு. அவர் முன்னாடி சுற்றுறோம். என்ன தான் கொண்டு வந்து நிறுத்துறாங்க எல்லாரும் சுற்றுறா அப்படின்னு. நான் சுற்றும் போது அவர் என்னை பார்த்து, அதாவது MGR நான் பார்த்து வேந்தது, அவரும் என்னை பார்த்து வேந்து என்னை மேலே கூப்பிட்டு வர சொல்லிருக்காரு. அப்போ தொழிலாளர் நல அமைச்சர் மிஸ்டர் ராகவானந்தம் அவர் கையை பிடிச்சி என்னை மேலே கூப்பிட்டு போகிறார்.
ஓகே.
MGR மேலே பெரிய வெறி. நான் சொன்னல பெரிய இடத்து பெண் பார்த்ததில்ல. அதில் தான் அவர் படம்னா ஒரு படத்தை அந்த பத்து வாட்டி பார்ப்பேன்.
ஆ,
அவர் கூப்பிட்றாருன்னா எப்படி இருக்கும்? மேடை போய் அப்படியே மூச்சு வாங்கி நிற்கிறேன். அவர் அப்படியே கட்டி பிடிச்சி அணைச்சிட்டாருங்க. தங்க மாதிரி தக்க தக்க தக்கன்னு மின்னுவார். அவர் கலரை பார்த்து நீங்கள் போட்டோ இதில் பார்த்துருப்பீங்க, தக்க மின்னுவார்.
ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன் சார்.
அந்த சட்டை ஒரு அயன் கூட இருக்காது, பட்டுக்கை சட்டை போட்டுருவார். அப்படியே அணைச்சி நான் வேர்வையாக இருக்கேன், அணைச்சி அப்படியே தடவி கொடுக்குறாரு. ஒரு தாய் எப்படி இருக்குமோ அந்த தாயோட பாசத்தில் அப்புறம் அவர் தொட்டார்ல அன்னைக்கு இருந்து நான் அந்த சில சினிமாவுக்கு வந்து அவர் தான் கூப்பிட்டு வந்து என்னை சினிமாவில் விட்டார். அவர் வீட்டில் தான் இங்கே இருந்தேன் ஒரு நாலு வருஷம் தான்.
ம்.
அவர் தான் சினிமாவில் சேர்த்து விட்டார். இன்றைக்கி சினிமாவில் இன்றைக்கி உங்கள் டிவியில் பேட்டி கொடுக்கல வளர்ந்துருக்கேன்னா புரட்சித் தலைவர் MGR அவர்களும் என்னோடய ஒழுக்கமும் என்னோடய முயற்சியும் என்னோடய பயிற்சியும் தான் அது காரணம்.
Super sir. Sir இப்போ கூட நீங்க அவர் வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ டெய்லியும் காலையில எழுந்திரிச்சோடனே அவர் அந்த வீட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு எதனாச்சும் நிறைய, ஏன்னா அவர் கூட நீங்க நிறைய நேரங்களில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, எக்கச்சக்கமான மொமெண்ட்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு MGR னு சொன்ன உடனே சடனாக இந்த ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருதுப்பா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
MGR னு சொன்னோன்னா எனக்கு வந்து நிறைய விஷயம் ஞாபகம் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒரு விஷயம் வந்து ஒரு ஐயர், ஒரு அஞ்சு பேர் ஐயர் வராங்க. வந்து அவங்க வந்து கோயிலுக்கு ஏதோ கோயில் டொனேட் வாங்க வராங்க, கும்பாபிஷேகம்னு. அப்போ அவர் கேட்குறாரு மொத்தம் எவ்வளோ செலவாகுதுன்னு கேட்குறாரு. இவ்வளோ ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க. அவர் உடனே கொடுத்துறாரு. மொத்த அமௌண்ட் இல்லாமல் கூட எக்ஸ்ட்ரா கொடுத்து யார்கிட்டையும் நீங்கள் இது பண்ண வேண்டாம், எதாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி கொடுக்குறாரு. கொடுத்தோடனே ஐயா வணக்கம்னு சொல்லிட்டு எல்லாம் திரும்பும்போது ஒருத்தரை மட்டும் திருப்பி கூப்பிட்றாரு, இங்கே வாங்க அப்படின்றாரு. அவர் மட்டும் நீங்கள் மட்டும் வாங்க, நீங்கள் மட்டும் வாங்க வராரு, நிற்கிறாரு. இன்னொன்று என்ன ஐயா அப்படின்றாரு. என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்குறாரு. ஐயா ஒன்றும் இல்லையா அப்படின்றாரு. இல்லை சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவர் அழ ஆரம்பிச்சிட்டார். அஞ்சு பொண்ணு எனக்கு, எல்லாம் கல்யாண வயசு தாண்டி போயிடுச்சு, கல்யாணம் பண்ண காசு இல்லை அப்படின்றார். சரி எல்லாம் அட்ரஸ்லாம் வாங்கிட்டு நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றார். அஞ்சு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சார். வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு மிகப்பெரியது. அதாவது அவர் கேட்கலை, கேட்காம கொடுக்குறது யாருங்க? கடவுள் தானே கொடுக்கும். அந்த கடவுளாக நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு வாட்டி அங்கேருந்து தோட்ட கோட்டைக்கு போகிறாரு. நான் வந்து குன்றத்தூரில் எங்கள் அண்ணன் வீடு. அப்போ குன்றத்தூர் தலைவர் போனோடனே குன்றத்தூர் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போவேன். நான் போஸ்ட் போகிறேன், அவர் போகிறேன். வண்டி போன வண்டி நிற்கிது, ரிவேர்ஸ் வராரு, காரு ரிவேர்ஸ் வருது எல்லா வண்டியும். என்னடா தலைவர் ரிவேர்ஸ் வராரு என்னமோ தெரியலன்ட்டு திருப்பி நான் ஓடி வரேன். ஓடி வந்தால் ஒரு வயசான ஒரு அம்மா, ஒரு அறுபத்தஞ்சி வயசில் ஒரு வயசான அம்மா, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் ஒரு அம்மா, ரெண்டு பேர் நிற்கிறாங்க. என்ன கேட்டு க கண்ணாடியாக இருக்காரு. நானும் அதுக்குள்ளே வந்துட்டேன். என்ன என்னன்னு கேட்குறாரு. அவங்க சொல்லலை, அழ ஆரம்பிக்கிறாங்க. அழ ஆரம்பிச்சோடனே இவர் என்னடா அழுகுறாங்களேன்னு பார்த்துட்டு இந்த அவர் கை கர்ச்சி போச்சு, தும்பப்பூ மாதிரி இருக்கும் அவர்கிட்ட, அதாவது அப்படி இருக்கும். அதை எடுத்து அந்த அம்மா ஊழெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் துடைக்கிறாரு. ஒரு தாய் கூட எப்படி கஷ்டப்படுவாங்களா, அதெல்லாம் இல்லாமல் அவர் தொடச்சி எடுத்துகிட்டு என்ன சொல்லுன்னு வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்குறேன். அந்த பொண்ணு அழுகுது.
ம்.
உடனே தங்கப்பழம் நீ வந்து கூட்டிகிட்டு போ, மத்தியானம் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்ன சொல்லிட்டாரு. நான் கூப்பிட்டு போயிட்டேன். கூப்பிட்டு போய் விட்டு சாப்பாடு முதல்ல சாப்பாடு தான் சொ சாப்பாடு போடுன்னார். முதல்ல சாப்பாடு கொடு அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போது ம மத்தியானம் என்கிட்ட நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அப்புறம் தலைவர் வராரு. தலைவர் வந்தோடனே அவர் கேட்குறாரு, வந்து உள்ளே சாப்பிட கூட போகல, அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்லி உட்காந்து பேசுகிறாரு. பேசோன்னே அவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, எனக்கு இந்த இடத்துல வீடு இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார், இது என் மருமகா, என் பையன் இறந்துட்டான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம், ஒரு குழந்தை இருக்குது, எங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த வந்து உங்கள் கட்சிக்காரர், அது நம்ம கட்சிக்காரன்னு சொல்ல, உங்கள் கட்சிக்காரர் இடித்து ஆக்குபை பண்ணிக்கிட்டாரு, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், போலீஸ் ஒன்றுமே பண்ணல, ஐயாட்ட வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தோம். அவங்க
ம்.
அப்படியா, சரி நீங்கள் இருங்க வீட்டில் பார்த்துறேன்னு இது அந்த அந்த நபருக்கு ஃபோன் பண்ணுறாரு. பெரிய ஆள் அவர், மாவட்ட செயலர் பெரிய ஆள். ஃபோன் பண்ணி காலையில் இங்கே வர சொல்கிறார். அவர் சொல்ல அவங்க பிஏ சொல்கிறாங்க. உடனே காலையில் அவர் அவர் சந்தோஷமாக இருக்கார், ஐயோ தலைவரே கூப்பிட்றா என்னமோ தெரியலன்ட்டு. வந்த உடனே சார் இப்படி பிடிச்சி இந்த ஒரு அடி அடிச்சார் சார்.
அப்பா!
எதுவுமே பேசல, பொத்துன்னு விழுந்துட்டான்.
படத்துல அடிக்கிற மாரியே தான்.
அவருக்கு தாயெல்லாம் அள வைக்கிறது பிடிக்காது சார். சரி தூக்கி என்னடா நீ இந்த அம்மா இடத்த எதுக்கு நீ ஆக்குப்பை பண்ணிட்டானே அவர் திட்டுறாரு. இந்த அம்மா நிற்கிதாங்க. இன்னொன்று அவன் மாடி போயிட்டான்.
ஆ.
அவர் சொன்ன வார்த்தை, எங்கள் அம்மா அவங்க, எங்கள் அம்மா இவங்க, இந்த இடத்த இவங்க இடத்த ஒரு அடி கூட நீ ஒன்றும் இல்லாமல் ஃபுல்லாக கட்டி கொடுத்துட்றோம், அவ்வளோதான் அவன் வேலை, என்ன இல்லை அப்படின்னா அவ்வளோதான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு போலீஸ்லாம் போட்டார். கரெக்டாக கட்டி கொடுக்க சொல்லுங்கள். ஒரு சூட் கேஸ் பணம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம்னு நினச்சிங்களேன். அந்த அம்மாட்ட கொடுக்குறாரு. கொடுத்து அந்த அம்மா கிட்ட சொன்னார், உங்களுக்கு எதுனா பிரச்சனைன்னா இங்கே ராமச்சந்திரன் இருக்கான்னு சொல்லுங்கள், உன் புள்ள சிஎம் ராமச்சந்திரன் இருக்கான்னு சொல்லு சொல்லுங்க சார்.
ம். ஆக்சுவலா படத்துல மட்டும் இல்ல சார். அத லைஃப்லயுமே அப்படியே தான் இருந்திருக்காங்க.
ஆமாம் இல்லை சார், உண்மையான மனுஷன் சார், தங்கமான மனிதர்.
ஸோ நீங்க சொல்லும்போது
அதாவது நான் இது நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், மக்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வாழணும் சார். வாழ்கிறதே எப்படி வாழணும், நமக்காக வாழ நமக்காக வாழணும், ஆனால் மக்களுக்காக வாழணும். அதுதான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அதெல்லாம் மறக்க முடியாத எவ்வளோ விஷயம் இருக்குது சார். எனக்கு அவர் நிறையா விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துருக்காரு, யோகாசனம் சொல்லி கொடுத்துருக்காரு, கலைகளை நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு. நானும் அவரும் சிலம்பம் சுற்றிருக்கோம், கத்தி சண்டை போட்டிருக்கோம், சுருள் சுற்றிருக்கோம், லாக்கர்ஸ்லாம் எனக்கு போட்டு கையை எப்படி பிடிச்சி உடைக்கணும் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு நிறைய.
உங்களுக்கு அதெல்லாம் கைட் பண்ணி சொல்லிக் குடுத்துருக்காங்க.
ஆமாம், நான் என்ன அவர் ரொம்ப அப்படி, ஏன்னா கண்ணுக்கு தெரியாமல் சுற்றுவேன், வேகம், அவர் விவேகமாக அந்த வேகமத்தை என்னை மாற்றி அறிவிச்சு கொடுத்தாரு புரட்சித்தலைவர் MGR அவர்கள். அவர் தான் சினிமாவில் சேர்த்து விட்டார்.
Okay sir.
இன்றைக்கி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன்னா அவர் தான் புரட்சித்தலைவர் தான்.
Super sir. நாங்க இப்போ வரைக்குமே வந்து ஒரு சில விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம் சார். என்னன்னா, அ MGR க்கு வந்து அவர் முன்னாடி எந்த ஒரு விஷயம் தப்பு பண்ணாலும் பிடிக்காது. அவரோட தோட்டத்த குறை சொல்லுவாரு, அடிச்சுருவாரு அப்படின்ற மாரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
அடித்து அணைப்பார், அடிப்பார், அணைப்பார்.
ஆ அடுத்த விஷயம் அ அதையும் கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
அது என்ன விஷயத்துக்காகனே இருக்குது, எல்லாத்துக்கும் அடிக்க மாட்டார். இது வந்து ஒரு தாயோட இது இல்லையா, அந்த தாய்க்காக அவர் கோவப்பட்டார்.
ம்.
மற்றபடி எல்லாத்துக்கும் அடிக்கும்.
அதான் சார். ரொம்ப நேர்மையான விஷயத்துக்கு அவர் எப்பவுமே கரெக்ட்டா இருப்பாரு அப்படின்ற
ரொம்ப என்கிட்ட கூட அவர் சொன்னது என்ன தெரியுமா, ஒரு திருடன் இருக்கான்னா அவன் கூட நின்னா நீனே திருடன். ஒரு திருடன் ஒரு ப நூறுரூவா திருடனான்னு வச்சுங்க, அவன் கூட சப்போர்ட் பண்ணால் உன்னை விட திருடன் வேறு எவனுமே இல்லை அப்படி தான் சொல்லுவார். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் யார் திருடினாலும் எனக்கு பிடிக்காது, யார் திருடினாலும் அவன் பக்கம் நிற்க மாட்டேன். அது தே வேத வாக்காக நான் நினைக்கிறேன்.
ஓகே. நீங்க அந்த மாரி நேர்ல எதுவும் இன்சிடென்ட் பார்த்திருக்கீங்களா? அவ அ அவர் வந்து கோ கோவப்படுற விஷயமா இருக்கட்டும்.
என்ன சார்,
இல்ல
அதான் நேரில் பார்த்தேன், நிறைய விஷயம் பார்த்துருக்கேன்.
அதுல ஏதாச்சும்
அதான் இப்போ சொன்னேனே, அடித்தாரு சொன்னேன்ல.
சொன்னீங்க சார்.
ஆமாம்
அதான் அது இன்னும் நான் ஏன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும். நீங்க கிட்டத்தட்ட நெறைய வருஷங்கள் அவர் கூட இருந்தீங்க இல்லையா?
ஆமாம் இல்லை, அவர் அடித்தது நான் அவ்வளோவா பார்க்கல, நிறையா நன்மைகள் செஞ்சு பார்த்துருக்கேன். அள்ளி அள்ளி கொடுப்பார் சார். அதாவது வந்தால் சூட்கேஸ் நிறையா கொடுத்து அனுப்புவார். எண்ணிலாம் கொடுக்க மாட்டார், கிள்ளிலாம் கொடுக்க தெரியாது.
ம்.
விட்டார்னா அப்படியே தான், அப்படியே எடுத்துகிட்டு போவோம், அவ்வளோதான்.
அள்ளி.
யாருக்கு என்ன கொடு அவர் சொல்லுவார், தர்மம் பண்ணணும்னு நினச்சிட்டா அப்பவுமே கொடுத்துடணுமா. அதுதான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பொன்மனச்செம்மல் அப்படின்னு சொல்லி அவர் என்ன இருந்தாலும் சரி, அவருக்கு இன்றைக்கி வேறு யாரும் கிடையாது. நான் பார்த்ததில்லை. அதுக்கப்புறம் விஜயகாந்தை பார்த்துருக்கேன். ஆனால் கேப்டன் வந்து MGR ஐ பார்த்தாலும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் MGR வந்து எப்படி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல சார். ஏன்னா எந்த இதுவுமே இல்லை. அப்போல்லாம் டிவி கிடையாது, கொடுக்கணும்னு பேர் வராது, அதெல்லாம் ஒன்றும் வராது. அள்ளி அள்ளி கொடுப்பார். இப்போ தானே சார் எல்லாம் யூடியூப்பில் எடுத்து போடுறாங்க. நூறுரூவா கொடுத்தாங்க, அது ஆயிரரூவா கொடுத்தான்னு போடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் கொடுக்குறதே தெரியாது. அதை கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்லாம் புரட்சி தலைவர் MGR அவர்கள் அவர் அவ்வளோ கொடுத்துருக்காரு சார்.
ஓகே. அவரோட ரொட்டீன் எப்படி சார்? காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருப்பாங்க அந்த எக்ஸசைஸ் பண்றது? ஏன்னா
அவர் சீக்கிரமாக நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவார்.
ம்.
எழுந்துச்சி தியானம், அவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் தியானம் பண்ணுவார். டபுள் பார் பண்ணுவார், கரலாக்கட்டை பண்ணுவார், சிலம்பம் சுற்றுவார், கௌ இது குத்து வரிசை பண்ணுவார், லாக்ஸ்லாம் போடுவார். நான் இருக்கும்போது லாக்ஸ்லாம் போட சொல்லுவார், லாக்லாம் போ போட்டு இது பண்ணுவார்.
ஆ.
நிறைய கலைகள் தெரியும் சார். ஒன்று ரெண்டுலாம் இல்லை, ஞாபகப்படுத்துறேன். அப்புறம் வந்து உட்காந்து இப்படி வேட்டி கட்டுவார். இங்கே தான் சார் வேட்டி கட்டுவார். அவர் கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும். உட்காந்து பேப்பர் படிப்பார். அப்படியே உட்காந்து பேப்பர் படிப்பார். பேப்பர் படிக்கும்போது நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் இருப்போம். அங்கே பின்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதில் இருப்போம்.
ம்.
அதில் பேப்பர்லாம் முடிச்சு ஸ்விம்மிங் பூல் குளிப்பார். நானும் அவர் கூட குளிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வு. அவர் வந்து ரொட்டீன் சாப்பாடு நல்லா சாப்பிடுவார் சார். அதாவது அவர் கருவாடு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ம்.
நெய்யில் வறுத்து கொடுப்பாங்க கருவாடு, அது நிறையா சாப்பிடுவார். அதுதான் அவருக்கு வந்து இந்த கிட்னி பாய்ச்சல்லாம் அதான் காரணம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறையா சாப்பிடுவார். மாட்டுக்கார வேலன் படம் பார்த்தீங்களா?
ம். ஞாபகம் வரல சார்.
அதில் ஜெயலலிதா மாவும் அவங்க அம்மா சத்யா சாப்பாடு போடுவாங்க. அப்படி மாறி அப்படி மாறி சாப்பிடுவார்.
ம்.
அதுதான் அப்படி சாப்பிடுவார். வஞ்சகமாக வஞ்சகமே இல்லாத ஒரு தங்கமான மனிதர் புரட்சித்தலைவர் MGR. அவர் சாப்பாட்லேயும் சரி எதுலேயுமே சரி, அவர் கூட பத்து பேர் இருந்து சாப்பிடணும். அவர் வந்து அவர் மட்டும் தனியாக சாப்பிடவே மாட்டார். பத்து பேர் சாப்பிட்றத பார்த்தா அவர் சாப்பிடாரு. எங்கள் ஷூட்டிங்கில் கூட அப்படி தான் பண்ணுவாராம். எல்லாரும் நான் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும்னு தான் பார்ப்பான். அவங்ககிட்ட உட்காந்து போய் கீழே உட்காந்து சாப்பிடுவாராம். என்ன எனக்கு இருக்குதுன்னு உனக்கு அப்படின்னு பாறான். அந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்ல மனிதர் சார்.
ஸோ அதனால தான் இன்றைக்குமே, இன்றைக்குன்னு இல்லை, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவருடைய அந்த ஒரு பெரிய பிராண்டாக தான் நம்ம ஊரில் இருப்பாங்க அவங்க.
இன்னும் பல நூற்றாண்டானாலும் அவர் இருப்பார். MGR ங்கிறது அசைக்கும். இங்கேருந்து அமெரிக்காவில் தெரியுது சார், ரஷ்யாவில் தெரியுது சார், MGR தெரியுது சார். சாதாரண விஷயமா சார்?
சார் அவர் சிலம்பம் சுற்றுறதை நாங்கள் படங்களில் பார்த்துருக்கோம்.
ஆமாம்
ஸோ நீங்கள் வந்து அவர் கூட சேர்ந்து சிலம்பம்லாம் சுற்றிருக்கீங்களா?
ஆமாம், சிலம்பம் சுற்றுறேன் அவர். ஆமாம் ஆமாம், அவர் நிறையா பண்ணியிருக்கோம், நிறையா ரொம்ப நேரம் பண்ணியிருக்கோம். அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதில்.
ம்.
அது கத்தி சண்டை போடலாம் ரொம்ப பிடிக்கும் அவர். அவர் ஸ்டைல்லாம் யாரும் பண்ணவே முடியாது.
ம்.
அந்த மான் கொம்பா அப்படி நிற்பார் பாருங்க, என்ன ஸ்டைலு அப்பா.
<laughs>
அவர் ஸ்டைல் வராது சார் யாருக்கும், உலகத்தில் யாருக்கும் அவர் ஸ்டைல் வராது. அவர் ஒரு ஆள் தான் ஸ்டைலுக்கு சுற்றுறதுக்கு, அவர் ஒரு ஆள் தான்.
Okay sir.
அது மாதிரி யோகாசன நிபுணர் அவர்.
இப்போ
யோகாசனம் அப்படி பண்ணுவார். அவரும் எனக்கெல்லாம் கொஞ்சம் யோகாசனத்தெலாம் நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு.
நீங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம் சார், இன்றைக்கி வரைக்கும் கற்றுக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே.
இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியாத உலகத்தில் எவ்வளோ இருக்குது. யாரும் கற்றுக்கிட்டவங்க புதுசாக கிடையவே கிடையாது. இன்றைக்கி நான் நான் நினைப்பேன், அப்போ ஆறு வயசில் நம்ம சிலம்பம் சுற்றணும், மூணு வயசு பொண்ணு பொண்ணு சிலம்பம் சுற்றி ஆண்ட வந்து அவார்டு வாங்கிட்டு போகுது.
அப்போ பாருங்கள் எப்படி நான் ஆறு வயசில் கற்றுக்கிட்டா பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன். மூணு வயசு குழந்தை சிலம்பம் சுற்று சும்மா அப்படி சுத்த ஆரம்பிக்குது இல்லை, அதே பெரிய விஷயம் தானே. அது மாதிரி கற்றுக்கிட்டே தான் சார் இருக்கும் எல்லாமே. அதாவது கடல் மணல் எவ்வளவோ, கடல் ஆழம் எவ்வளவோ, அந்த அளவு எல்லாமே கற்றுக்க வேண்டியது இருக்குது. யாரும் அப்படி கற்றுக்க முடியாது. உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நிறையா உங்களுக்கு தெரியும். அப்படி தான் உண்மை.
சார் இப்போ கத்துக்கிட்டேன் அப்படின்ற அந்த விஷயம் சொன்னதுனால எனக்கு இந்த விஷயம் டக்குனு ஞாபகம். அதாவது நீங்க கத்துக்கிட்ட விஷயம் நிறைய, அதாவது நிறைய கலைகள் எக்கச்சக்கமா, அதாவது கணக்கே இல்லை, அது ஒரு லிஸ்ட் எடுத்தா போய்க்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
முப்பத்தாறு கலை தெரியும்.
இந்த கலைகள் மேல எப்படி இவ்வளோ ஆர்வம்? இப்போ kung fu, boxing, karate, judo,
Karate, judo, குஸ்தி, சிலம்பம், செடி குச்சி, மான்கொம்பு, சங்கிலிப்பொத்து, சக்கரைப்பொத்து, சுருள்வாள் வச்சு கத்தி சண்டை, பிச்சுவா, லாக்கு, இது மாதிரி நிறைய கலைகள் தெரியும்.
ம். ம். ஓகே. ஸோ அதான் இவ்வளோ ஆர்வம் கலைகள் மேல எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை சார், என்னை வந்து சிலம்பத்தை தொட்டு அடித்தானுங்க.
ம்.
அதனால் அவங்களுக்கு இவனுங்கெல்லாம் ஓட ஓட வரட்டுன்னு தான் கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
இவன்டா இது மட்டும் பார்த்தா குத்து வரிசை கற்றுக்கிட்டேன், குஸ்தி பண்ணிக்கிட்டேன், கராட்டே அப்போ இருந்துச்சு, யாருக்கு தெரியாமல் கராட்டே எனக்கு வேலை அது இல்லை, இது மட்டும்தான் வேலையே. அதனால் அதை கற்றுக்கிட்டேன். பல கலை, ஜிம்னாஸ்டிக் எல்லாமே கற்றுக்கிட்டேன் சார். ஏன்னா நம்ம ஒருத்தரை ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம எல்லாமே தெரிஞ்சால் தான் ஜெயிக்க முடியும். ஏதோ ஒரு அடியிலலாம் உழ வச்சிட முடியாது.
ம்.
எல்லா இதுலையும் நமக்கு தெரியணும். அதனால் எல்லா கலையும் கற்றுக்க முடியும். திருச்சியில் வந்து அங்கே ஜெயில் தெருவுன்னு ஒன்று இருக்குது, ஜூபிடர் தேட்டருக்கு பக்கத்தில். அதில் வந்து வாரம் வாரம் சனி ஞாயிறு குஸ்தி நடக்கும். ஐம்பது ரூபா தருவாங்க. ஐம்பது ரூபா அந்த காலத்தில் பெரிய பணம்.
ம்.
நம்ம பத்து ரூபா கட்டணும். அது ஆயிரம் பேர் கட்டிருப்பான், ஒருத்தர் ரெண்டு பேர் ஜெயிப்பான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் போன எல்லாத்துலேயும் நான் தான் ஜெயிப்பேன்.
ம்.
ஏன்னா நான் வந்து அப்போ தண்டால் மூவாயிரம் தண்டால் ஐயாயிரம் போயிட்டு கட்டிப்பேன்.
அ அ விடாம மூவாயிரம் தண்டா.
விடாமல் ஆயிரத்தி எட்டு வந்து அடித்தேன் திருச்சி தேவர்காலில். ஆயிரத்தி அறுபத்தொம்பது எண்பது எழுபதுலேயே அடித்தேன். அப்போ அது வந்து ரெக்கார்ட்லாம் வச்சுருக்கேன்.
ம்.
கண்ணா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, வச்சுருக்கேன். எழுபத்தொன்னில் நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கும்போது குஸ்தி நடக்கும்போது எல்லாரையும் ஜெயிச்சு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா வாங்கிட்டு போயிடுவேன். அது செலவுக்கு எனக்கு முட்டையெல்லாம் குடிக்கிறதுக்கு. அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை தும்கூர்னு ஒரு இடம் கேரளா ஆந்திராவில், அது கர்நாடகாவில் இருக்குது. அதில் வந்து ஆறுமுகன்ட்டு ஒருத்தர், அவர் குஸ்தியில் பெரிய ஆள். அப்போ எனக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்பது, அவருக்கு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். நான் இவ்வளோ கையெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்கும். எனக்கு வந்து இரும்பு மாதிரி இருக்கும், எக்கு மாதிரி இருக்கும். நான் ஃபோட்டோ காமிக்கிற மாதிரி எக்கு மாதிரி இருக்கும். ஆனால் சட்டை கழட்ட மாட்டேன். குஸ்தியில் கூட சட்டை போட்டு பண்ணணும். ஆனால் அந்த ரூல்ஸ் கிடையாது, ஒரு லங்கோடு மட்டும் தான் கட்டணும். ஸோ லங்கோடு கிட்ட ஒன்று மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் அப்படியே விரிஞ்சிடும் பாடி.
ம்.
இவர்கிட்ட வந்து என்னை அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் கூட சண்டை செய்கிறதுக்கு ஆள் இல்லை அன்னைக்கு. அவர் வந்து தும்கூர்லேருந்து வராரு இதுக்காகவே. அதுக்காக என்ன இதாக இருக்குன்னா என்னை வந்து மேடையில் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சோடனே என்ன கேட்குறாங்க, அறிவிச்சிட்டு கேட்குறாங்க. நான் நினச்சேன் தோத்தாலும் பெருமை ஜெயித்தாலும் பெருமை, வா ஓகே ரெடின்ட்டேன். மோதி பார்த்துருவோங்க, எவனும் அந்த மோதி தானே பார்க்கணும் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ வந்து இந்த எங்களுக்கு வந்து முண்டா தட்டிட்டு கை அடிப்போம். கை அடித்தா குஸ்தியில் உடனே சண்டை போடலாம், அவ்வளோதான்.
ம்.
அப்படி அடிச்சோன்னே அப்படின்னு தூக்கி போட்டேன் அவரை, கீழே விழுந்துட்டார்.
ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல.
அது அந்த செகண்டுக்குள்ளே அவர் கீழே கிடக்குறாரு.
ஏன்னா நான் அவ்வளோ ஸ்பீடு. ஏன்னா கிட்டத்தட்ட டெய்லி ஒரு ஐம்பது பேர்கிட்ட குஸ்தி பண்ணுவேன் எங்கள் கிளாஸில். நான் தான் மணல் புரட்டுறது, கவு சுற்றுறது எல்லாம் நான் தான்.
ஆ.
எனக்கு அதானே வேலை, வேறு ஒன்றும் வேலை கிடையாது, இதுதான் வேலை. அதனால் அதெல்லாம் வந்து விழுந்துட்டார். விழுந்தவொடனே இங்கே தமிழ்நாட்டுக்காரன் அங்கே அப்படிலாம் ஒரே கைத்தட்டு, பயங்கர கைத்தட்டு.
ஆ.
ஆனால் இந்த ஆள் ஒத்துக்கலை. இல்லை இல்லை நான் ரெடியாகக்குள்ள அவன் என்ன பண்ணிட்டான்.
<laughs>
எனக்கு இவங்க கண்ணை குத்திடுவாங்க. அங்கே குஸ்திலாம் என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி பிடிச்சி கண்ணில் குத்திடுவாங்க, கட்டவரை தூக்கி எடுத்துருவாங்க, கண்ணே எடுத்துருவாங்க.
பா.
அந்த ஆள் பலசாலி வேறு. என்னடா பண்ணுறது, திருப்பி ஒரு வாட்டி போட்டி போடணுமே அவன்ட்டு. அவன்ட்டே இல்லை, எல்லாம் பிடிச்சிட்டானா மலை இல்லை, மலை கிட்ட எப்படி பண்ணுறதுன்னு.
ம், ம்.
ஆனால் நான் டெக்னிக்கல் தெரியும் எனக்கு, எங்கே எங்கே கழட்டோன்னு தெரியும். அதெல்லாம் என்ன கேட்டாங்க ரெஃபரி, என்னங்கன்னு. ஓகே சார் அப்படின்னு. அண்ணே ஓகே தானே ஏட்டேன் அவர்கிட்ட எதிரிட்டேன், அண்ணே ஓகே தானேங்கிறேன். அண்ணன் தான் பெரிய வயசுல என்னோட பெருசானே அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டார். நானும் முடிவு பண்ணிட்டேன் இவர் அடிக்கணுன்ட்டு.
ம்.
நானும் முடிவு பண்ணிட்டேன். சரி ஜெயிச்சா திருச்சியிலே பெரிய பெரிய ஆள் இல்லை, நான் பேர் இல்லை. உடனே சரின்னு தொட தட்டிட்டு அண்ணே ரெடியா அண்ணே என்ன அப்படி நல்லா கீழே உழ வச்சேன். திருப்பியும் வேற ஒரு இது பண்ணி உள்ள வச்சேன் அவரை.
ம்.
என் ஃபோட்டோ காமிக்கிறேன் வந்து வந்துட்டு பிடிச்சிக்கிட்டேன், விடலை அவரை. ஏன்னா மண் முதுகில் பட்டாலே தோத்துட்டாங்கன்னு அர்த்தம் குஸ்தியில்.
ம்.
ஆனால் அவர் அதை ஒத்துக்கலை முதல்ல, அதை பிடிச்சிட்டேன், விடவே இல்லை, விடலை. என்ன அளவு பண்ணார், நான் விடலை. அவர் அப்போ தான் நினச்சிருப்பார் ஒரு இரும்பில் மாட்டிக்கிட்டான்ட்டு.
<laughs>
மாட்டு கையெல்லாம் அடிக்கிறார், நான் விடவே இல்லை, தோத்துட்டேன்னு ஒத்துக்க. அதுதான் திருச்சியில் எனக்கு பெரிய பேராச்சு.